கையை ஒரு லெவலுக்கு மேல தூக்க முடியல, கையை பின்னாடி கொண்டு போக முடியல, ஹூக் மாட்ட முடியல, ட்ரெஸ் கழட்ட முடியல, தலை சீவ முடியல, ராத்திரி ஆனா இந்த ஷோல்டர்ல படுத்து தூங்கவே முடியல, ரொம்ப பெயின் இருக்குன்னு ஃபீல் பண்றீங்களா? உங்களுக்கு தான் இந்த பதிவு. இந்த மாதிரியான ஷோல்டர் ப்ராப்ளத்தை ஃப்ரோஷன் ஷோல்டர்னு சொல்லுவோம், பிஏ ஷோல்டர்னு சொல்லுவோம், அடசிவ் கேப்சுலைட்டிஸ்னு சொல்லுவோம்.
இந்த பிரச்சனை சுத்தி இருக்க தசை லாக் ஆகியோ இல்லை நரம்பு பிரச்சனையோ வராதுங்க. மூட்டுக்குள்ள இருக்கிற ஒரு கனெக்டிவ் டிஷ்யூ வந்து கேப்சூல்னு சொல்லுவோம். அந்த கவர் வந்து இன்ஃப்ளமேஷன் ஆகி டைட் ஆகி தாங்க இந்த பிரச்சனை வருது. இந்த பிரச்சனை டயபிட்டிஸ், சக்கரை நோய் இருக்கிறவங்களுக்கு முக்கியமா நிறைய பேருக்கு வருதுங்க. அது இல்லாம கழுத்து பிரச்சனை, தேய்மான பிரச்சனை இருக்கவங்களுக்கும் வரும். அது இல்லாம ஏதாவது சின்னதா அடிபட்டு அப்புறம் நம்ம கையை ரொம்ப நாள் தூக்காம வச்சிருந்தா கூட இந்த பிரச்சனை வருங்க.
இந்த ஷோல்டர் பெயினை நம்ம மாத்திரை போட்டோ இல்ல ரெஸ்ட் எடுத்தோ சரி பண்ணலாமான்னா கண்டிப்பா இல்லைங்க. இதை முழுமையா பிசியோதெரபி ட்ரீட்மெண்ட் மூலியமா சரி பண்ண முடியும். நிறைய பேர் இந்த ப்ராப்ளத்தை ரொம்ப நாள் வச்சிருந்துட்டு ரெண்டு மூணு மாசம் கழிச்சு கை எப்ப சுத்தமா தூக்க முடியலையோ அப்பதான் வராங்க. எவ்வளவு சீக்கிரம் ஆரம்ப கட்டத்திலே வரீங்களோ அவ்வளவு சீக்கிரம் இதை சரி பண்ணிடலாம்.
இந்த கண்டிஷனை வந்து முக்கியமா ஓவர் நைட்ல சரி பண்ண முடியாதுங்க. உங்க வலி இருக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி ப்ராப்பரா ஒரு ப்ரோக்ராம் செட் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமா இருக்க மசில் ஃபேஷியா எல்லாத்தையுமே ரிலீஸ் பண்ணி ஒரு அட்வான்ஸ் டெக்னிக் மூலியமா இந்த உள்ள இருக்க கேப்சூலை வந்து ஸ்லோவா மொபிலைஸ் பண்ணி ரிலீஸ் பண்ணி கொண்டு வரது கண்டிப்பா சில வாரங்கள் ஆகுங்க. மிச்சத்தில் கூட நான் சொல்றேன், இந்த சிம்பிள் எக்ஸசைஸை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஹாட் வாட்டர் ஒத்தர வச்சுட்டு உங்க எல்லா ஆங்கிள்லையுமே பாத்தீங்கன்னா இந்த பேண்டோ இல்ல ஸ்டிக்கோ வச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சமா இந்த எக்ஸசைஸை வந்து உங்க லெவலுக்கு மேல புஷ் பண்ணி பண்ணீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமா இந்த டைட்டு ரிலீஸ் ஆகி உங்க பெயின் குறையிறத வந்து நீங்க நல்லாவே பார்க்கலாம்.